சரி, பரவாயில்ல. இப்பொழுது தினக்கவினு செல்வோம். நன்றி. பெரிய ஆராய்ச்சிக்குள்ளே ஈடுபட்டுட்டார் செல்வி அக்கா. காலையிலேருந்து தலை மேலே தான் நிற்கிது.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம்.
வணக்கம் மணி, வணக்கம் மணி. நான் கேள்விகள் செய்து செய்து கேட்டு கேட்டு செய்து கொண்டு.
தினக்கவி 2054, சிவதேஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. இல்லாமையும் இயலாமையும். வாழ்வியல் பூங்காவில் இல்லாமையும் இயலாமையும் விதியோ சதியோ அன்றி மதியிலா செயலோ அல்லவே. வாழ்வியல் பூங்காவில் இல்லாமையும் இயலாமையும் விதியோ சதியோ அன்றி மதியிலா செயலோ அல்லவே. இல்லாமை இருப்பாய் மாறும், இயலாமை இயலுமாய் ஆகும். இல்லாமை இருப்பாய் மாறும், இயலாமை இயலுமாயாகும். இதற்கென்று ஏக்கமேனோ? இருப்போர் பகிர்வதும் முடிந்தோர் கொடுப்பதும் இங்கு மனித அபிமானம் அன்றோ? இருப்போர் பகிர்வதும் முடிந்தோர் கொடுப்பதும் இங்கு மனித அபிமானம் அன்றோ? மானிடம் பேரின்பப் பேரடைய இனியென செய்திடல் நன்றே. மானிடம் பேரின்பப் பேரடைய இனியென செய்திடல் நன்றே. இனி புதியன படைத்திடல் நன்றே. இனி புதியன படைத்திடல் நன்றே. காற்றின் திசை ஓர் நாள் மாறும், கடல் கொந்தளிப்பும் மெல்ல ஆறும். காற்றின் திசை ஓர் நாள் மாறும், கடல் கொந்தளிப்பும் மெல்ல ஆறும். யாவும் மாறும், மாற்றமே சிறப்பு. யாவும் மாறும், மாற்றமே சிறப்பு. இல்லாமை இல்லா வாழ்வும் இயலாமை தொலைத்த வீறும் நன்றே மனித வாழ்வில். இல்லாமை இல்லா வாழ்வும் இயலாமை இல்லாமை இல்லா வாழ்வும் இயலாமை தொலைத்த வீறும் நன்றே மனித வாழ்வில். சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மூணுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் வந்து தியானடேஸ். தினமொரு பாமுக கவி சங்கிழமைக்குரியது 1943வது ஆக்கமாம்.
டாப்.
மனித நேயம் மரணித்து விட்டது. மண்ணில் விழுந்த குண்டுமணி மண்ணோடு கலந்தாலும் தன் அழகில் மாற்றமில்லை. குண்டுமணி மங்காது, குணமும் மாறாது. மனிதரிடத்திலும் பிறந்த மனிதன் மண்ணில் புதைக்கப்பட்டான். தன்னிலை மாறி மண்ணோடு கலக்கின்றான். எரித்த உடல் நிறமற்று சாம்பலாகின்றது. மனிதத்தின் புனிதம்தான். மனிதனே மற்று மடிந்து போகின்றது. இடையில் சிக்கிய மனிதன் அறிவிழந்து சீரழிந்து வன் செயல்களில் ஈடுபடுகின்றான், கொல்லுகின்றான் தன்னுடலை. மனிதம் இன்று மரணித்து விட்டதே. நன்றி, வணக்கம் தலைவர்.
வணக்கம். ம் வணக்கம் வாங்க.
வாணி. ஆமா, வணக்கம் வாணி. பாம்பு உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தினக்கவி இலக்கம் 352, நிலையாமை.
நிலையாமை. பிறப்பும் இறப்பும் அன்றாடம் அரங்கேற்றம். பிறப்பு மட்டுமே இருந்திடின் அங்கும் இடத்திற்கு அடிதடி நடத்தி இருப்பான் மனிதன். பிறப்பும் இறப்பும் அன்றாட அரங்கேற்றம். பிறப்பு மட்டுமே இருந்திடின் அங்கும் இடத்திற்கு அடிதடி நடத்தி இருப்பான் மனிதன். இறப்பு மட்டுமே நியதியென இல்லாமை என்னும் சொல்லாண்மை ஓங்கி ஏற்றம் கொண்டிருக்கும். இறப்பு மட்டுமே நியதியென இல்லாமை என்றும் இல்லாமை என்னும் சொல்லாண்மை ஓங்கி ஏற்றம் கொண்டிருக்கும். நிலையாமை ஒன்றே நிலையானது. நிலையாமை ஒன்றே நிலையானது. சிறு சிறு நன்மையாற்றி காலம் என்ற மண்ணில் தடம் பதித்து, சிறு சிறு நன்மையாற்றி காலம் என்ற மண்ணில் தடம் பதித்து என்றும் அழியாமலே எம் வாழ்வை இம்மண்ணில் விட்டுச் செல்வோம். என்றும் அழியாமலே எம் வாழ்வை இம்மண்ணில் விட்டுச் செல்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி, கேட்டவர் ஒரு தட்டு கொடுத்து தாருங்கள்.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்க.
சிவதர்சினி ராகவன் இல்லாமை இயலாமை என்று சொல்லி ஏதோ ஒரு இது ஃபங்க்ஷனில் பங்கு பற்றி இருக்கிறா உள்ளடக்கு அதில் இருந்த மாதிரி தான் போட்டிருந்தது.
இல்லை இல்லை, அவர் வேலை செய்கிற ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம், ஹோட்டலாக இருக்கலாம்.
ஆமாம்,
ம்.
இயலாமை இல்லாமை இயலாமை என்று இல்லாமல் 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 இயலாமை என்று இல்லாமல் எல்லாரும் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். அந்த கருத்தாக இருந்தது. மற்றது மனித மரணித்து விட்டால் யாருடைய சொன்ன. மற்றது நிலையாமை. இப்போ அந்த இந்த இந்த மாதம் அந்த நானும் அதை நேற்றுத்தான் எழுதியிருந்தேன். நேவிஸ் பிலிப்பும் மரணத்தை பற்றி தான் எழுதியிருந்தார். அந்த வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம் மாணி.
வணக்கம்.
வணக்கம். நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். போட்டுட்டு கொஞ்சம் கேள்விகள் செய்து கொண்டிருந்தா போல அங்கே அதில் முக்கியமா நின்றுட்டு காதுக்குள்ள தான் போட்டுக்கொண்டு கேட்டேன். அது எனக்கு சுகமா இருக்கும்.
ஆ ஆ.
மிக மிக சிறப்பாகவே மூன்று பேருடைய கவிதையும் இருந்தது. சிவதர்சினியும் இவர்களும் வித்யாக்கா சொன்ன மாதிரி பிறப்பும் இறப்பும் எல்லோருக்கும் உண்டு. பிறந்தால் ஒரு நாளுக்கு மரணம் நிச்சயம் உண்டு. மிக மிக சிறப்பாகவே ரெண்டு பேரும் அந்த மரணத்தை பற்றிய இதை எழுதியிருக்கிறீர்கள். மிக மிக சிறப்பாக இருக்கிறது. சிவதர்சினிக்கும் வாழ்த்துக்கள். நான் நினைச்சேன் நீங்கள் அடுத்ததையும் போட்ட பிறகு ஒரேடியா கூப்பிடுவீங்களா மாட்டேன். அப்படி கூப்பிட்டீங்களா கொஞ்சம்
இல்லை இல்லை, இது மூண்டே முதல்ல கவிதை இல்லை, அதுக்குள்ளே நின்றுட்டு.
ஓகே ஓகே.
ம்.
பிறப்பு பிறப்பு மட்டுமே.
வணக்கம் வாணி. நானும் கவிதைகள் கேட்டிருந்தேன்.
ஆ.
எல்லோருக்கும் மூவருக்கும் வாழ்த்துக்கள். இல்லாம இயலாமை தான் எங்களிடம் கூடிக்கொண்டு போகிறது. அதை குறைக்க வேண்டும் என்று நான் நிற்கிறது வாணிக்க. சிலதால இயலாம போது இயலா போதுன்னு நாங்களே எங்களை குறைத்து கொண்டு போறோமோ போறோமோன்னு சொல்லி தோன்றும்.
ம்.
ஆனா சில நேரங்கள்ல முடியுதில்ல.
ம்.
அது அந்த இயலாமையின் எந்த இயலாமைன்றெல்லாம் அது முடிவதில்லை. சில நேரங்கள்ல நினைப்போம் செய்ய வேணும், அதை இப்படி செய்யணும் என்று நினைப்போம். ஆனால் அதால முடிவது கொஞ்சம் கடினமாக இருக்கு.
இல்லை, சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்களும் அமைய வேண்டும்.
அதை கொண்டு போவோம். ஆமா.
அப்படி அமைஞ்சும் செய்யலைன்னு சொன்னால் அது நாங்கள் சோம்பேறிகள் தான்.
அதை விட நிலைகள் எல்லாம் வரும் என்ன.
அதையும் வாணி மட்டம் தட்டி விட்டா அது இயலாம போயிடுது.
அதுதான் மட்டம் தட்டுனா தட்டி கொண்டிரு, நான் ஒரு பக்கத்தால் போடுறேன்னு போக வேண்டியானே.
ஆனா அதுக்கும் ஒரு மனம் வேணும் என்ன வாணியக்கா. இப்போ ஒரு ஆள் நாங்க செய்து கொண்டிருக்க ஒரு ஆள் தட்டி கொடுத்து கொண்டு செய்ய இன்னொரு முயற்சி, அதை ஒரு ஆள் மட்டம் தட்டுது அதை பற்றி கதைக்குது என்று சொல்லிக்க, ஐயோ இவர் இப்படி கதைக்கிறாரு என்று சொல்லி பின்னுக்கு இழுந்து பின்னுக்கு போறவையும் இருக்கணும், நிறைய பேர் இருக்கணும் என்ன. அப்ப அது ஒவ்வொரு ஆகின்ற மனநிலை தான் உண்மையில. அந்த மனநிலை எல்லாருக்கும் வருவதில்லை. எனக்கு தெரிஞ்சது 2-3 பிள்ளைங்க அம்மாக்கள் இருக்கணும், செய்வினம் ஒன்று சொன்ன உடனே விட்டுடுவினம், அதுலயே விட்டுடுவினம். அந்த செய்து கொண்டு போற வேலையில விட்டுடுவினம். டீச்சர் உங்களுக்கு எதுக்கு அதுக்கு இதுக்கு மேல கொண்டு போயில டீச்சர், அவை அது சொல்லினோம் இவை இது சொல்லினோம் என்று சொல்லி அவர்கள் தவித்துக் கொள்வார்கள். அதுலயே அதில் தவித்துக் கொண்டுடுவார்கள்.
ம் ம்.
ஆனா ஒரு சிலர் இருக்கிறார்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் சொல்லுங்க, நாங்க இந்த இதை செய்து முடிக்கிறது தானே முடிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த தட்டி இழுத்து இழுத்து இயலாமைய பயன்படுத்தி
எந்த பிள்ளைய நான் கொண்டு வர வேணும் ஏற்ற வேணுமென்றால் அந்த அம்மாவுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குமே தவிர இல்லை இயங்காம இயலாமை இயங்காமை.
அது அது வாணி இயலாமை இல்லை, இயங்காமை. அதுக்கு என்னமோ அதெல்லாம் போடணும்.
இயங்காமை, இல்லாமை, இயங்காமை, நிலையாமை, தள்ளாமை.
மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் வாணிக்கா. நான் இணைஞ்சிருக்கிறேன், பாப்போம் கேட்க முடியுதோ தெரியல. நான் இடம் மாற போறேன், அடுத்த இடத்துக்கு போறேன்.
சரியா போயிட்டு வரேன்.
நன்றி.
நன்றி நன்றி.
வீசக்க
சிவாஜினி வணக்கம்.
இல்ல
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நானும் மூவரும் கவிதைகளும் கேட்டேன். வெளியில உடுப்பு காய போட்டு கொண்டு நான் சொட்டு வெயில் வந்துட்டது. மிக மிக சிறப்பாக இருந்தது. இயலாமை இந்த என்னடா என்னை பொறுத்தவரை எனக்கும் அதான் ஆற்றேன் கதை என்று நாங்க கேட்காம நாங்கள் செய்யணும், நாங்கள் செய்யணும், நீங்க சொல்றதை சொல்லிட்டு போங்கன்னு சொன்னீங்கன்றதான் நீங்கள் தான் வெற்றியாளராக இருப்பீங்க. ஆகவே நீங்கள் இயலாமை என்றது எங்கள்கிட்ட இருந்தா இருக்கு, எங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் தான் அதுக்கு இடம் கொடுக்கிறோம். மற்ற வேண்ட கதை ஒன்றையும் கேட்காதீங்க. மற்றது வந்து இவர் மற்ற இரண்டு கவிதைகளும் கேட்டேன். சாவு என்பது அது எப்ப யாருக்கு வரும் என்று சொல்லி தெரியாது. நாங்கள் எந்த காலத்திலேயும் அது இன்றைக்கு வருமோ நாளைக்கு வருமோ என்ற சிந்தனைகளுக்கு அப்பால நாங்கள் எங்களுடைய பயணங்களையும் சரி செய்ய வேண்டிய காரியங்களையும் சரி சிறப்பாக செய்து கொண்டு தெரிவதுதான் சிறப்பு என்று கூறுகின்றேன். நன்றி.
நன்றி வணக்கம். இல்லை சாவு சரி, பிறந்த ஒரு மனுஷன் ஒன்று பிறந்ததான் இன்னொரு இறப்பு, இறந்ததான் இன்னொரு பிறப்பு வரும், அது நிச்சயம். ஆனால் இப்போ நேற்று ஒரு செய்தி, இங்கே ஒரு 10 வயது பிள்ளை சரியா, வளர்த்த நாயே அந்த பிள்ளைய கடிச்சு சகாட்டி இருக்குது.
அடிச்சுட்டு
ஓ என்னைக்குல பிள்ளை செத்துட்டுது.
பிள்ளை செத்துட்டுதா? ஐயோ
வளர்த்த நாய், வளர்த்த அந்த பிள்ளை கொஞ்சம் விளையாடுற நாயா சரியா, 10 வயசு.
ஐயோ, ஐயோ,
ஓ அப்போ அப்புறம் ஆம்புலன்ஸை கூப்பிட்டு ஆம்புலன்ஸ் வாரத்துக்குள்ள பிள்ளை சரி. அப்போ தான் யோசித்தேன், அது நாய்க்கிட்ட அங்கே கேட்கணும்,
ஏன் அப்படி கடிச்ச?
விஷம், அந்த விஷம் பிடிச்சிருதோ?
நாய்க்கிட்ட அங்கே கேட்கணும். இல்லை பாருங்க,
ஆ.
போல.
ஒரு
இல்ல வாணி, யானைக்கு தான் மதம் பிடிக்குது, நாய்க்கும் விஷம் பிடிச்சிருக்கு.
வெறி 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 பிடிச்சிட்டு நாய்க்கு.
விதம் அதான் பொறி பிடிச்சிது.
வளர்த்தனா வளர்த்த
வளர்த்த நாய் நேற்று செய்தியெல்லாம் சொல்லப்பட்டது. அப்போ 10 வயது பிள்ளை அதுவும் பாருங்க அவ்வளோ அன்பாக வளர்த்துருக்கும் அது.
10 வயசு பிள்ளை.
ஓ
அப்ப இதுக்குத்தான் முந்தி சொன்னார்கள், வளர்த்த கடா மார்பில் ஏறி பாயிரண்டு சொல்வார்கள்.
ஏறி பாயமாட்டோம். அது அந்த கடா குஞ்சொன்னது தான் நன்றி உள்ள நாய் என்றோம். அதே நேரம் இது நன்றி கெட்ட நாயாக இருக்குதானே.
அதுதான்
இல்ல வாணியா, நாய் வந்து ஊர்ல எல்லாம் நாய் கடிக்கிறது தானே. சில
என்ன செய்யறது
அது
நாயல்
என்ன செய்யறது?
கடிக்கிறது இல்ல வாணியா. கையில வீட்டை நான் பால் போட்ட போனேன். நான் அவங்களோட நாய் கடிச்சு நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன் நானே.
ஓ ஆனால் விஷ நாயெல்லாம் சுட்டுருவார்கள் அங்கே. அங்கே அந்த
ஓ, அப்படி இல்ல, சில நாய்.
ம்.
விஷ பிடிச்ச நாயெல்லாம் சுட்டதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த நாள அந்த கடிச்சு திரியிறது எல்லாரையும் புட்டிச்சு கட்டி கடிச்சு கொண்டு தெரியும். அது
நானும் நாயால கடிபட்டேன்.
இல்ல, அது
நானும் கடிபட்டேன்.
ஆனா
பிறகு விசர் பிடிச்சு வாரதும் இருக்குதானே.
ஆ
நாய் கடைக்கு
ஆனா இங்க ஒரு அனுமதி இருக்குது. ஒரு நாயை நீங்கள் பாதையில கொண்டு போகல, உங்களோட பல்ல விட இயலாது. நாய்க்கு நீங்க கையில கைப்பிடியில தான் கொண்டு போகணும். அது ஓடி வந்து உங்களை பிடிச்சாலே நீங்கள் பயந்துட்டீங்க இல்ல உங்களுக்கு கொண்டாண்டா அதுக்கே அந்த ஃபைன் அடிப்பாங்களே.
இல்லை இப்போ இங்கே அநேகமான இது வந்து ஒன்று கத்தி குத்து, மற்றது வளர்த்த நாய்களாலேயே பாதிப்பு கடிச்சு செத்ததுகள் தான் கூட.
நாயே கடிக்கும்.
அப்புறம் நான் யோசித்தேன், அந்த பிள்ளை எவ்வளவெல்லாம் அன்பு காட்டி அதுக்கு சாப்பாடெல்லாம் வச்சு அதோட படுத்து உறங்கி எல்லாம் இருந்திருக்கும்.
அதுதான்
அப்போ அந்த நாய் கடிக்குதுன்னு சொன்னால் எவ்வளோ நன்றி கட்ட நாயாக இருக்கும்.
நாய வீட்டுக்குள்ள வளவுங்கவன்.
மற்றது எனக்குள்ள நான் நினைச்ச எனக்குள்ளே வந்தது ஒரு கேள்வி.
அதானே பாரு.
இப்போ சில அது ஒன்றும் அந்த இது தகவல் ஒன்றும் சொல்லலை, வீட்டுக்குள்ளேயா வெளியிலையா ஒன்றும் சொல்லலை. இப்போ அவ்வளவுக்கு அந்த நாய் மாஞ்சு மாஞ்சு கடிச்சிருக்குன்னு சொன்னால் பிள்ளை தனியாக இருந்திருக்குமோ
ஓ! அதுதான்.
எல்லாமே இருந்திருக்கு. இப்போ வீட்டுக்குள்ளே ஆட்கள் இருந்திருந்தால் எப்படியும் அந்த நாயை அடித்து கலைச்சி இதான் இருப்பினும் என்ன அல்லது.
அதுதான்
அதானே பாருங்க, விளையாடி
தனியாத்தான் இருந்திருக்கணும்.
அப்போ இது வந்து பிறப்பண்டு இருந்த இறப்பண்டா இது வந்து தேவையில்லாத ஒரு இறப்பு என்ன அது. அந்த அவ்வளோ அன்பாக பார்க்குறோம் ஒவ்வொரு பெட்டையும், ஒவ்வொரு நாயாக இருந்தாலும் பூனையாக இருந்தாலும் முயலாக இருந்தாலும்
அதான்.
அதுக்கு அந்த பசி கொடுமையில அப்படி எதுவும் பிடிச்சு பிச்சு திண்டுது
அவர்கள் அப்படி செய்யிருக்க மாட்டார்கள் தானே.
இல்ல இல்ல. அப்ப அந்த நாய் திடீரென வரி வாடுறதுக்கு என்ன
சாப்பாடுகள் வைக்கிற இப்போ அதை அறிஞ்சு வேணும். வீட்டுக்குள்ளே நடந்ததான் என்னடா அது செய்தியாக தான் வந்திருந்தது.
அதான்
10 வயது சிறுமியை நாய் தாக்கி இறந்துட்டாருன்ட்டு. அப்போ உண்மையிலேயே தான் நான் நேற்று யோசித்தேன் பாருங்கள், இந்த ஒரு அன்பாக வளர்த்த ஒரு நாய் கூட இவ்வளவுக்கு அப்போ அது தெரியலையா என்ன வளர்த்தவர் யாரு, எடுத்தவர் யாரு, வந்தவர் யாருன்னு தெரியலையா அதுக்கு. பாவம் அந்த பிள்ளை எவ்வளோ.
யார குறை சொல்றது, யார குற்றம் சொல்றது,
அதுதான்
ம்
குறை சொல்லல மிருகம்.
எங்கள் வீட்டுக்கிட்ட முன்னி முன்னி இப்ப இல்ல, நாங்கள் வந்து எங்களோட அக்காவோட படிக்க பிள்ளை உண்டு. அவர் அப்ப திருமணம் செய்யும் பொழுது ஒரு 22 23 வயசு இருக்கும். ஒரு பிள்ளை, குழந்தை பிள்ளை, அவருக்கு 6 மாசமும் ஆகையில அந்த குழந்தைக்கு ஒரு நாய் ஒன்று ரோட்டுல கடிச்சா போல அவருக்கு விசர் வந்து வாங்கி ஒரு 7-8 நாளில விசர் மாதிரி வந்து அவ அந்த ஹாஸ்பிட்டல்ல
ம் ஏற்பு ஏற்பு தான் சொல்கிறது.
ஏற்பு வந்தா போல அந்த தனியா ஒரு ரூமுக்குள்ள
ஆயிரம்.
ம்.
வச்சு அந்த இதெல்லாம் போட்டு அடைச்சு அப்படி வச்சு அவ செத்தவ அந்த பிள்ளை. பிறகு அந்த பிள்ளைக்காக அவளோட தங்கச்சி, அது வயசு குறைஞ்ச பிள்ளையா இருந்தது, பெரிய உமர் பிள்ளைதான். அந்த குழந்தைக்காக அத்தானாரை மீண்டும் திருப்பி கல்யாணம் செய்தாங்க.
ம்.
அந்த பிள்ளைய பாவ பிள்ளை.
நாய்க்கடிக்கு கூடுதலாக அந்த மரமஞ்சளை தனியாக வச்சு கொடுக்குறது, அந்த இப்போ ஏற்பு எடுக்கிறதுக்குன்னு சொல்லி. அப்போ அப்படி அதுதான், அப்படியும் இருக்குது, இப்படியும் இருக்குது, இடையால இருக்குது, வளர்த்ததும் இருக்குது. என்னக்கெல்லாம் தான் யோசிச்சேன் என்னைக்குல.
அதான் அதான்.
நன்றி, மூவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து தகவலுடன் வருகின்றார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். அவர்தான்.
ஐயோ, நேவிஸ் அக்கா சொல்ல வந்தவன் நீங்கள் அக்காவை எடுக்க.
ஓம் சொல்லுங்கள். ஓம்,
ஆமா, நேவிஸ் அக்கா அவ கவிதையை பற்றி சொல்ல வந்தவன் நீங்கள் அவ எடுக்க.
நான் சொல்றேன், பிறந்தவர்கள் இறக்காமல் இருந்து விட்டால் இந்த இடத்துல இப்படி பேய் காணி பூமிக்கு அடிபடி போடும்.
அப்பா
ஒரு அங்குல இடத்துக்கு கூட விட்டு கொடுக்க மாட்டான் மனுஷன்.
என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
எழுதியிருந்தேன், அதைத்தான் எழுதியிருந்தேன்,
இப்ப இறந்தவற்றையே தோண்டி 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 நின்று சண்டை பிடிக்குதுகள்.
அதைத்தான் எழுதியிருந்தேன். இப்பவே இடம் இல்லாம ஒண்ணுக்கு மேல ஒன்றே போட்டு புதைக்கிறாங்களாம்.
ம் ம்.
அப்ப பிறந்தவன் இறக்காம இருந்தா அந்த நியதி இல்ல, இறப்புன்ற நியதி இல்ல, பிறப்பு மட்டும்தானு சொன்னா உலகத்தை பாருங்க என்ன நிலைமையில போயிருக்கும்.
ஆளையில கடிச்சு சாப்பிட்ருங்க. ம்.
அதுதான் கடவுள் இறப்பையும் பிறப்பையும் பிறப்பையும் இறப்பையும் ஒன்றா வச்சிருக்கிறாரு.
கொடுத்தது. ம் ம்.
பிறப்பவனுக்கு இறப்பு நியதிதான்.
சொல்ற பிறப்பு இருந்தால் இறப்பு நிச்சயம் உண்டு.
அந்த நியதி, அந்த இறப்பு இல்லாம இருந்தா அது ஒன்று எழுதி இருக்குது. அந்த இறப்புன்றது இல்ல, இறப்பு என்பது நியதி. அந்த இறப்பும் இல்லாம இருந்தா, ஆமா, இறப்பும் இல்லாம இருந்தா சொல்லாண்மை ஓங்கி இல்லாமை என்னும் சொல்லாண்மை இல்லாமை ஓங்கி ஏற்றம் ஏற்றம் கொண்டிருக்குமா, இல்லாமை ஓங்கி ஏற்றம் கொண்டிருக்குமா அப்படின்னு
சொல்லலாம்
சரியா,
சொல்லி அதான் அதுதான் சொல்ல வந்தேன்.
நன்றி.
அங்குலத்துக்கும் அடிபடி பட்டிருப்பான் மனுஷன்.
யாரும் சொல்ல போறீங்களா?
நாளை வியாழன் கவிதையும் எழுதியிருந்தேன்.
நான் சொல்லிட்டேன். நான்.
சரியா, நன்றி. தொடர்ந்து தகவல். இவர்தான் ஏதோ ஒரு நிகழ்வு பற்றி எடுத்து வருகின்றார் என்று நினைக்கின்றோம். சிவாஜினி அவர்கள், வணக்கம். வாங்க.
வணக்கம். தகவல் 433 முத்துவிழா 30வது ஆண்டில் கால் பதித்த லங்கந்தாள் தமிழ் சங்கம் முழு நிலாவாக பிரகாசித்து நின்றது. பலருடைய உழைப்பில் மலர்ந்த நாள். ஆடல் பாடல் கொண்டாட்டத்துடன் நிகழ்ச்சி சிறப்பு கண்டது. மழலை முதல் சிறுவர் இளையோர்களின் நிகழ்வுகள் பற்பல கண்ணுக்கு விருந்தாக அமைந்தது. 1994ஆம் ஆண்டு லங்கந்தாள் தமிழ்ச்சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆலயம் வேண்டுமா?
கல்வி கூடம் வேண்டுமா என கரிடாஸ் நிறுவனம் கேட்ட போது அப்போது இருந்த புத்திஜீவிகள் தாய்மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க பாடசாலை வேண்டும் என கூறினார்களா. 1994ஆம் ஆண்டு பாடசாலை தொடங்கி பல மாணவர்கள் கல்வி கற்று பாடசாலை நிர்வாகத்தினர்கள், ஆசிரியர்கள், நலன் விரும்பிகள் இணைந்து ஆண்டு இறுதி பரீட்சைகளையும் நடாத்தி அவர் மாணவர்களை ஊக்குவித்தார்கள். சுவிஸ் தழுவிய ரீதியில் பரீட்சைகளை நடாத்தி பலரின் மனங்களில் இடம் பிடித்தது லங்கந்தாள் தமிழ் சங்கம். 3 வயது பிள்ளை தேவார மனனம், வர்ணம் தீட்டுதல் போட்டிகளில் பங்கு பற்றி வெற்றி கிண்ணங்களையும் பெற்று மகிழ்ந்த தருணங்களாக அமைத்து கொடுத்தது நிர்வாகம். இப்போது லங்கந்தாள் தமிழ்ச்சங்க பழைய மாணவ மாணவிகளின் பிள்ளைகள் இங்கு கல்வி கற்று வருவது மகிழ்ச்சியையும் தருகின்றது. இந்த ஆண்டு பழைய மாணவர்கள் பல உதவிகளையும் செய்தார்கள். அடுத்த தலைமுறை தாய்மொழியை வாய்மொழியாக கொள்ள கை கொடுப்போம், தோள் கொடுப்போம், பல கை சேர்ந்து பலம் சேர்ப்போம். நன்றி, வணக்கம். சிவாஜி.
நன்றி, வணக்கம். சிவாஜினி சிறிதரன் அவர்கள் தங்களது பாடசாலை 30வது ஆண்டு முத்து விழாவை மிக சிறப்போடு தந்திருந்தார். வணக்கம், வாங்க. என்ன சொல்ல போகிறீங்களா?
படத்தோட காட்சியில் காட்டியிருந்தால் 30வது ஆண்டு பள்ளிக்கூடத்து விழா சிறப்பாக இருந்தது. முதன்மையாக தமிழை பற்றித்தான் முக்கியமாக கொடுத்திருந்தார்கள். கவனம் உண்டு.
ஆனால் சொன்னவர் கண்ட நீங்களா வீடியோக்களில் இல்லைன்னா?
அடுத்த தலைமுறை நோக்கி அந்த பயணத்தில் தான்
வணக்கம்.
ஓ, எங்கே சொன்னவர் எந்த இடத்துல எங்க காணோம்?
வருவார், இனித்தான் அவர் வருவார். அவைந்த பகுதியில் லங்கந்தால நடந்த ஆண்டு விழாவை அவர் சிறப்பா 30வது இதை போட்டிருந்தார்.
சுவிஸ்ல நடந்தது தானே? சுவிஸ் லண்டன் லண்டன்லயா சுவிஸ்ல நடந்ததா? லண்டன்
சுவிசா லங்கந்தாள் என்ற அவைய இருக்கிற இடம்.
அவங்க இருக்கிற இடம் அந்த சுவிஸ்ல
சுவிஸ்.
ஆமா ஆமாம், சிறப்பாக நடைபெற்று அந்த இனி வருங்கால பிள்ளைகளுக்கு கை கொடுக்க வேண்டும் என்றும் அப்படியும் போட்டிருந்தார்.
தமிழ் சங்கம் நல்லதானே.
அதாவது எல்லா இடமும் அந்த இந்த கோயில் வேணுமோ பாடசாலை வேணுமோன்ற ஒரு பிரச்சனை ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் என்றவா எல்லா இடமும் இது வந்து கொண்டுதான் இருக்கும், ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனா சில இடங்களில் அப்படியே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
எது வந்து கொண்டான்னு இருக்கும்?
சில இடங்களில்
எது வந்து கொண்டிருக்குமான்றீங்க?
இல்ல, பாடசாலையும் கோயிலும்.
அதுதான் சில இடங்கள்ல இந்த இடத்துல பாடசாலை வேணுமோண்டு, இப்ப பாடசாலை வேணுமெண்டா சில இடங்கள்ல வாணி, இப்ப எங்கட இடத்தை பொறுத்தளவில் எல்லாம் பாடசாலைக்கு அந்த பிள்ளைகள் வந்து முந்தி கதைக்கவே மாட்டுதுகள். எங்கட தமிழ் கதைக்காதுகள் உண்டு. அந்த இந்த நாட்டு மொழியை கற்று அதையே படிச்சு படிச்சு பிறகு எங்களை விட நான் ஒரு 3 பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தமிழ்ல சொல்லி கொடுத்து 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 பிறகுதான் அதுக்கு பிறகுதான் ஒரு 7 8 பிள்ளைகள் எங்களை விட வந்து கொஞ்ச நாள் படிச்சார்கள். அதுக்கு பிறகுதான் இங்கே தமிழ் பள்ளிக்கூடத்தை உருவாக்கினார். அதுக்கு பிறகு தமிழ் பள்ளிக்கூடம் என்று வந்து அதை உருவாக்கி அந்த பிள்ளைகள் ஓரளவுக்கு வர கொஞ்சம் வளர்ந்து வர அதுகளுக்குள்ள பிரிவுகள் அப்படி இப்படி என்று தலைவர் உபதலைவர் அப்படி அப்படி என்று தெரியும் தானே. பிறகு அதுகளுக்குள்ள பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சு வேற பள்ளிக்கூடம் பக்கத்துல பக்கத்துல என்று இடங்கள் மாற்றி மாற்றி 3 இடத்தை மாற்றி தந்தார்கள். பிறகு ஒரு 10ஆம் ஆண்டு 11 ஆண்டு 12ஆம் ஆண்டுக்கும் பிள்ளைகள் வர்ற நேரத்துல கொரோனாவோடையே அப்படியே அந்த பாடசாலையே நிப்பாட்டினாதான். பிறகு அவரவரந்த பிள்ளைகள் வளர்ந்த உடனே அவர் இந்த பெற்றோர்கள்ல ஒரு இது அபிப்பிராயம், எந்த பிள்ளைக்கு நான் வீட்லயும் சொல்லி கொடுக்கலாம் தானே, என்னத்துக்கு இதுக்கு இங்க கொண்டே விட வேணும் அப்படி இப்படி எந்த பிள்ளை அந்த இதுக்குள்ள பள்ளிக்கூடத்தால ஸ்டாஜ் இந்த படிக்கிற இதுகளுக்கு அங்க போயிடும் இங்க போயிடும் வர கஷ்டம். ஆனா வாரதே ஞாயிற்றுக்கிழமையில ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள பிறகு இப்ப பள்ளிக்கூடமே இல்லை, அப்படியே விட்டுருந்தோம்.
சரி.
ஆனா அந்த ஒரு பிள்ளைக்கு மட்டும் நான் 12ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டுக்கு நான் படிப்பிச்சது 12ஆம் ஆண்டு சோதனை அந்த பிள்ளை வீட்டை நின்று எக்ஸாம் எடுத்து பாஸ் பண்ணி இருக்கு. அந்த ஒரு பிள்ளை தான் அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி இப்ப வந்திருந்தா, மற்றவர்கள் படிக்கிறதும் இல்லை படிப்பும் இல்லை, அப்படியே விட்டது.
ம்.
அப்படி அந்த போட்டி பொறாமை அதுகள் தான் அளப்பெருசா வந்திருக்கு
சரியா?
மக்கள் அளப்பறை.
நேவிஸ் பிலிப் சொல்லுங்க.
இது என்னண்டா, 94ஆம் ஆண்டு கரிடாஸ் நிறுவனம் வந்து புலம்பெயர்ந்த எல்லா இன மக்களுக்கும் உதவிகளை செய்து கொண்டிருந்தது.
ஆமா.
அப்போ கரிடாஸ் நிறுவனம் கேட்டிருக்குது, லங்கந்தாள் பகுதியில உங்களுக்கு வந்து பாடசாலை வேண்டுமோ இல்ல வந்து உங்களுடைய கலாச்சார ஆலயம் கட்ட போறீங்களோ, இன்ன உதவி நாங்கள் செய்யணும். அப்ப இவியல் சொல்லி இருக்கு, நம்ம அப்ப இருந்த புத்திஜீவிகள் எங்களுக்கு வந்து ஆலயம் வேண்டாம், எங்களுக்கு எங்களோட மொழியை நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறதுக்கு ஒரு பாடசாலைக்குரிய முந்தி வந்து கட்டிடங்கள் எல்லாம் அது இலவசமாக வழங்கி அப்படி உதவிகள் செய்தவையா. அப்ப அதுதான் அந்த இது முதல் ஆரம்ப கட்டம் அதுதான் அவர்கள். அப்ப இவர்கள் ஆலயம் வேண்டாம் எங்களுக்கு பாடசாலை. ஆனா இங்க வந்து இதுல வந்து என்னன்னு சொன்னா அண்டைக்கு இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஊரு கூடி இழுக்கிற தேர் தான். தங்களோட பிள்ளைகள் இந்த நிர்வாகிகளுடைய பிள்ளைகள் அன்றைக்கிருந்து இன்றைக்கும் இந்த நிர்வாகத்துல பலர் வந்து தொடர்ந்து உதவிகள் செய்து எங்கண்ட புள்ளிகள் கல்வி கற்று வெளியேறினாலும் அடுத்த சந்ததிகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கணும், மொழி கொடுக்கணும் நல்ல ஒரு சப்போர்ட்டா தான் இப்பவும் இருக்கிறார். எங்கட பிள்ளை இப்ப எங்கட பிள்ளைகள் படிச்சு முடிஞ்சா எங்களுக்கு என்ன, அடுத்த பிள்ளைகளுக்காக நாங்கள் தோள் கொடுப்போம், கை கொடுப்போம். அது ஒரு அதிசயமான ஒரு விடயமாகத்தான் இருந்தது. பேர பிள்ளைகளும் கண்டுட்டார்கள் நிர்வாகிகள். ஆனால் அவர்கள் அந்த பணியை கைவிட இல்லை இன்று வரைக்கும். இன்றைக்கும் அந்த நிர்வாகி நின்று கடைசி வரைக்கும் கதிரை அடிக்கி பேரப்பிள்ளையும் கண்டுட்டார். அவருடைய பிள்ளைகள் ஒன்றும் இங்க கல்வி கற்க இல்லை. ஆனா அவர் அந்த தான் செய்த பணியை கைவிடக்கூடாது என்று இன்று வரைக்கும் அவர் தொடர்ந்து கொண்டுதான் போகின்றார். ஆகவே அந்த அதுதான் என்னன்னு சொல்றது, பொது நலம் தன்னலம் கருதாத ஒரு பொது நலம் என்பதுதான் ஒரு விடயம். ஆனால் எல்லோரும் எதுவும் வந்து ஒரு கை தட்டி ஓசை எழும்பாது. ஆகவே பல கைகள் சேர்ந்து பலம் சேர்க்கிறது தான் மிக தேவையான ஒரு விடயம். மற்றது வந்து நாங்கள் வந்து தமிழ் மொழி நாள் செய்யும் போது கூட நடன வகுப்பு நடக்கிற இடத்துல நாங்கள் முன்னுக்கே தேதி எல்லாம் எழுதி கொடுத்து நிர்வாகத்தோட கதைப்பேன் சரிங்கன்னு சொல்லி அதுக்கேற்ற ஒழுங்குகள் எல்லாம் செய்து தந்து பாடசாலை மாணவர்களும் இல்லை ஆசிரியர்கள் எல்லா ஒத்தாசையும் வழங்கி நிர்வாகத்தின் உதவியோடு தான் இந்த தமிழ் சங்கத்துல வந்து நாங்கள் இந்த தமிழ் மொழி நாளை கூட நாங்கள் செய்வோம். மிக மிக ஒரு நல்ல ஒரு ஒரு புது பணியை இவர்கள் செய்து கொண்டு வருகிறார். அதான் தாய்மொழியை படிச்சுட்டு போறதை விட வாய்மொழியாக கொள்றதுதான் அடுத்த ஒரு பெரிய வெற்றி என. ஆகவே அந்த வகையில மிக சந்தோஷமாக எல்லோரும் கூடி இழுத்த தேர்தான் இந்த தேர் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
மிக்க நன்றி. நன்றி சாஜினி, நன்றி. நேவி சிரிச்சரல் வணக்கம். சாந்தினி அவர்கள் வணக்கம்.
வணக்கம் வாணியக்கா. நான் எல்லாம் கேட்க முடியல வாணியக்கா, வேண்ட விழிப்பு தகவல் மட்டும்தான் கேட்டிருந்தேன். தன்னுடைய லங்கந்தாளம் இந்த தமிழ் பாடசாலை பற்றி பதிவுகளை கொண்டு வந்திருந்தார். சிவாஜினி அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். நல்ல அந்த தொனி தொனி அந்த சிவாஜினியை கண்ட தொனித்தான் ஒரு சிறப்பு. இந்த சொல்ற அழுத்தம் அழுத்தமா சொல்லி கொண்டு வருவா. சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப்ஸ் வணக்கம். சரி, அவர் இங்கே சென்று விட்டார். நன்றி, வணக்கம். நிறைவு வருகின்றது தகவல். தொடர்ந்து நாங்கள் சமகால இலக்கிய நேரத்துக்குள் இணைந்து.